ஆட்செய்து ஆழிப்பிரானை சேர்ந்தவன் வண்குருகூர் நகரான் நாட்கமழ் மகிழ் மாலை மார்பினன் மாறன் ஷடகோபன் வேட்கையால் சொன்ன பாடல் ஆயிரத்துள் இப்பத்தும் வல்லார் மீட்சியின்றி வைகுந்த மாநகர் மற்றது கையதுவே. சர்வேஸ்வரன் தானே வந்து அவதரித்து நான் தான் பரதெய்வம், என்னையே சரண் புகுங்கள், மாம் ஏகம் சரணம் ரஜ என்று கூறி திருத்த பார்த்தான். ஆனால் சம்சாரிகள் அதை புரிந்து கொண்டு ஏனோ திருந்தின பாடில்லை. அதனால் ஆழ்வார் அவதரித்து சரியான ஆதாரங்களை காட்டி விளக்கினார். கபால மோட்சம் முதலான சரிதங்களை கூறி இதோ பொலிந்து நின்ற பிரான் பாருங்கள் என்று கூறி அவரும் பக்கத்திலேயே புளிய மரத்தடியிலே அமர்ந்து கொண்டார். அதன் பின் இவர்களும் நாராயணன் தான் பரதெய்வம் என்பதை புரிந்து கொண்டு திருந்த ஆரம்பித்தார்கள். எம்பெருமானுக்கு பண்ணும் கைங்கரியத்திலே மனதால், உடலால், வாக்கால் என்று மூன்று வகை கூறுவர். மூன்றாவதாக கூறிய உபதேசம் மூலமாக சம்சாரிகளை திருத்தி பணி கொள்கை என்கிற கைங்கரியத்தை பண்ணி சக்கரத்தை கையிலே உடைய அந்த பெருமானை அடைந்தவரும் ஆழ்வார் திருநகரிக்கு தலைவரும் இவர்கள் இப்படி திருந்தியதைக் கண்டு பொலிக பொலிக என்று உள்ள மகிழ்ந்து பரிமளம் மாறாத மகிழம்பூ மாலையை திருமார்பிலே அணிந்ததால் வகுளாபரணர் என்று போற்றப்படுபவரும் ஆகிய நம்மாழ்வார் தன்னுடைய கவித்திறமையை காட்டுவதற்காக இல்லாமல் பக்தி பரவசத்தாலே மிகுந்த ஆதரத்தோடு பாடிய திருவாய்மொழி ஆயிரம் பாட்டினுள்ளே இந்த பத்து பாசுரங்களை ஓத வல்லவர்களுக்கு மீண்டும் திரும்புதல் இல்லாத ஸ்ரீ வைகுண்ட மகாநகரமாகிய அந்த இடமும் மற்றதாகிய இந்த இடமும் தங்களுடைய கைவசத்தில் பெறுவர் என்று இந்த பதிகத்தின் பலனை அருளிச் செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.